Hi friends, welcome to kurinji.com. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணும்னு நினைக்கும் போது கடைங்களில் அதிகமாக காசு கொடுத்து வாங்குறத விட அதே சமயம் உடம்புக்கு முழுக்க முழுக்க குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளை நம்ம வீட்டிலேயே ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க, சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி ரோஸ் மில்காவோ அல்லது கொஞ்சமாக சிரப் சேர்த்து அது கூட கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸும் நல்லா ஊற வச்ச சப்ஜா விதையும் சேர்த்து நல்லா சில்லுன்னு தண்ணி கலந்து குடித்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் முழுக்க முழுக்க குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க. அதுவும் ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு கலரும் சேர்க்காம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் சேர்க்காம நம்ம வீட்லேயே இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது அவ்வளோ குளிர்ச்சி. இது கடைங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலில் வாங்கி வைப்போம் இந்த ரோஸ் எசன்ஸை. நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை நீங்கள் ரோஸ் மில்காவோ அல்லது இந்த வெறுமனே இந்த சிரப்பை வந்து ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குடிக்கும்போது கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நாட்டு ரோஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த செடி இருக்கும். அப்படி இல்லைன்னா கடைங்களில் வாங்குறதா இருந்தாலும் இந்த ரோஸ் வாங்கிக்கலாம். அந்த பன்னீர் ரோஸ் அதிகமாக கிடைக்காது, இந்த ரோஸ் வாங்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த பன்னீர் ரோஸும் கிடைச்சதுன்னா ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் பூத்த பூ தாங்க. இதை நான் ஒரு 2 நாளைக்கு பறித்த பூவை இன்றைக்கி இந்த ரோஸ் சிரப் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளுங்க இது. அதுவும் இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்க கூல்ட்ரிங்க்ஸ் கேட்கும் போதெல்லாம் சட்டுன்னு பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரோஸ் மில்க்னால் ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம கடைகளில் வாங்கி அதை எசன்ஸை ஊற்றி கொடுக்கறத விட நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ஆரோக்கியமாக செய்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் எடுத்திருந்த எல்லா நாட்டுப்பூவையும் இந்த மாதிரி அந்த காம்பு மட்டும் எடுத்துகிட்டு இதழ்களை மட்டும் பிரித்து தண்ணியில் போட்டிருக்கேன். இதே மாதிரியே அந்த நாட்டு பன்னீர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு இதழ்களை மட்டும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இது ஒரு 1/4 கிலோவுக்கு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் பூத்த ஃப்ரெஷ்ஷான பூ தாங்க. ஒரு 2 நாள் பூவை தான் நான் அன்றைக்கி சுகர் சிரப்புக்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ இது வந்து எந்த மருந்துமே அடிக்காமல் ஃப்ரெஷ்ஷான பூன்றதுனால நல்லா ஒரு வாட்டி 2 வாட்டி தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இதே நீங்கள் கடைங்களில் வாங்குறீங்க, பூ மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பூவை நல்லா தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா அலசி எடுத்துக்குங்க. இப்போ நம்மளோட பூ ரெடி ஆகிடுது. இதை நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 250 ml அளவுள்ள கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதாவது 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். 1/4 கிலோ பூவுக்கு நீங்கள் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதழ்களை பறித்து நல்லா அலசி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுருங்கிடும். அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா அந்த பூவோட வாசனை ஃபுல்லாக இறங்கிடும். ஆனால் தண்ணி வந்து கலராகவே ஆகாது. நமக்கு லைட்டான ஒரு பிங்க் கலரில் தான் இந்த மாதிரி மாறி இருக்கும் பாருங்கள். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி அந்த தண்ணியில் நல்லா கொதிக்கிட்டங்க.
அந்த இதழ்களோட colour ஃபுல்லாக வந்து அந்த essence ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அந்த ருஹான் சிரப்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரெட் கலரில் வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கூட ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து சிட்ரிக் ஆசிட் தான். இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து பவுடர் ஃபார்மில் கடைகளில் கிடைக்கிது. இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்குங்க. சேர்த்த உடனே பாருங்கள், நல்ல ஒரு colour மாறி வந்துருச்சு பாருங்கள். அந்த சுகர் சிரப்புக்கான colour கிடச்சிருச்சு. நம்ம எந்த ஒரு கலருமே சேர்க்கலை. இந்த சிட்ரிக் ஆசிட் இதுக்கு நல்ல ஒரு colour கொடுத்துரும். ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரில் ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நல்ல கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க இது. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரோஸ் மில்கை நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகாது. சிட்ரிக் ஆசிடுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிட்டாலும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை சிறப்பாக ரெடி பண்ணுறதுக்காக அதே கடாயில் 2 கப் அளவுக்கு, அதாவது 250 ml அளவுள்ள கப்பால் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து 1/4 கிலோ பூவுக்கான அளவுகள் தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த ரோஸ் தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து நமக்கு கம்பி பதம் வரக்கூடாதுங்க. கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லைங்களா, நல்ல ஒரு திக்கான பதம் வரும் பாருங்கள். இது கொதிக்கிறதுக்கு எப்படி ஒரு 1/4 மணி நேரம் ஆகுங்க. நல்லா கொதித்து இந்த பதம் வரணும். கம்பி பதம் வரக்கூடாது. நம்ம கையில் இப்படி தொட்டு இழுத்தோம்னா ஒரு கம்பி மாதிரி வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி நல்லா கெட்டியான ஒரு பாகு பதம் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுட்டோம்னா நம்மளோட ரோஸ் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி காமிக்கிறேன். இது பாருங்கள், நல்லா கொதித்த உடனே நமக்கு நல்ல ஒரு ரெட் colour வந்துடுச்சு. இது இன்னும் ஒரு நாள் நல்லா ஆற விட்டோம்னா இன்னுமே கூட இந்த சுகர் சிரப் வந்து கெட்டிப்படாது, ஆனால் நல்லா திக்காகும். இது நீங்கள் ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது.
இதை நம்ம
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூல்ட்ரிங்க்ஸ் கேட்கும்போது கடைங்களில் வாங்கி கொடுக்காம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் எந்த ஒரு எசன்ஸும் சேர்க்காமல் ரொம்ப சூப்பராக சுவையான இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.